அமெரிக்காவில் கிரீன் கார்டு வச்சுட்டு இருக்கவங்க ஒரு பயத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அடுத்து நமக்கு என்ன நடக்க போகுதோ அப்படின்ற ஒரு பயத்துல அவங்களுடைய பழைய டேட்டாஸ் எல்லாத்தையுமே வந்து அழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் இருக்கு. என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்கலாம். ஸோ trump ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த இல்லீகலா இமிகிரண்டா இருக்கட்டும், இல்ல இமிகிரேஷனை கண்ட்ரோல் பண்றதா இருக்கட்டும், விசா வச்சுட்டு இருக்கவங்களுக்கும் இப்போ நிறைய பிரச்சனைகள் வந்து அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்கு. அதாவது உங்களுக்கு கிட்ட விசா இருந்தாலும் நீங்க வந்து உங்களுடைய வேலையை மட்டும்தான் பார்க்கணும், இது வந்து நீங்க ஒரு விருந்தினரா வந்திருக்கீங்கன்னா விருந்தினருக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோங்க அப்படின்னு பல எச்சரிக்கைகளை trump நிர்வாகமும் ஐசிஇ அதிகாரிகளும் வந்து கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. கிரீன் கார்டு வச்சிருந்தாலும் ஒரு சின்ன தப்பு மூலியமா அவங்களுடைய கிரீன் கார்டு ரத்து செய்யப்படுறது, அதுக்கப்புறமா அவங்க நாடு கடத்தப்படுறது அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த டைம்ல கிரீன் கார்டு வச்சிருக்கவங்க அடுத்த கட்ட ஒரு பயத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ மற்ற வெளிநாடுகள்ல இருந்து இந்தியாவில இருந்து நிறைய பேர் அமெரிக்காவுக்கு குடியேறி இருக்காங்க. அங்க படிக்கிறதுக்காக, இல்ல அங்க வேலை செய்யறதுக்காக, இல்ல மற்ற ஒரு வேற எந்த பர்பஸ்க்காக அங்க போனவங்களா இருக்கட்டும், இல்ல அங்க கிரீன் கார்டு வாங்கினவங்க இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய அரசு ஊழியர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள் அப்படின்னு நிறைய பேர் வந்து பழைய நியூஸ் பேப்பர்லயோ இல்ல பழைய செய்திகள்லயோ அவங்க ரிலேட்டடான பிரச்சனை இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய பேர் இன்க்ளூட் ஆகிருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து நீக்குங்க, எடிட் பண்ணுங்க, அதெல்லாம் இல்லாத மாதிரி பண்ணுங்க அப்படின்னு இப்போ மற்ற எடிட்டர்ஸை வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் வந்து போய்கிட்டு இருக்கு. நியூஸ்னு மட்டும் இல்லாம வேற எதுலயாவது அவங்க இன்வால்வ் ஆகக்கூடிய விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதை எல்லாத்தையுமே வந்து எடுக்கணும், அது எல்லாத்தையுமே வந்து அழிக்கணும் அப்படின்ற ஒரு அளவுக்கு தான் இப்போ கிரீன் கார்டு ஹோல்டர்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயம் ரிலேட்டடா நிறைய நியூஸும் வந்து வெளியாகிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி நிறைய நியூஸ் சேனல்ஸா இருக்கட்டும், இல்ல அதுல இருக்கக்கூடிய வெப்சைட்ஸா இருக்கட்டும், எல்லாமே அது குறித்த ஒரு நியூஸ் எல்லாத்தையுமே வெளியிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அரசு பணியாளர்களா இருக்கட்டும், பள்ளி மாணவர்களா இருக்கட்டும், இல்ல தொழிலாளர்களா இருக்கட்டும், எல்லாருமே அவங்க இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அவங்க தொடர்புடைய செய்திகள் எல்லாமே நீக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல மும்முரம் காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முக்கியமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, ட்ரம்ப்புடைய அரசியல் களம் அப்படின்றது அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. ஸோ trump வந்து சும்மாவே ஒரு சோசியல் மீடியாவில இருந்து மற்ற எல்லா விஷயத்திலையும் வந்து ரொம்ப கூர்மையா எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ்ல நீங்க ஒரு லைக் போடுறது, ஒரு கமெண்ட் போடுறது, அது உங்களுடைய மொத்த ஒரு வாழ்க்கையும் வந்து திருப்பி போட்டுரும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இப்போ அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதனால வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வித பயம் வந்திருக்கு. ஸோ நம்ம ஒரு நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தினால நமக்கு வந்து விசா ரத்து ஆயிருமோ அப்படின்ற ஒரு பெரிய பரபரப்பான ஒரு சூழ்நிலை அங்க நிலவிக்கிட்டு இருக்கு. இதுக்கு அதிகமா ஒரு பயத்தை ஏற்படுத்த காரணமும் என்னன்னா, நிறைய நியூஸ்ல நிறைய இது வந்து நம்ம செய்தி பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். என்ன அப்படின்னா america அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களா இருக்கட்டும், இல்ல மற்ற வெளிநாடுகளை சேர்ந்த மாணவர்களா இருக்கட்டும், அவங்க படிக்கிற காலத்துல சும்மா ஒரு பெயிண்ட் அடிச்சது அதுக்கு வந்து ஃபைன் போட்டதெல்லாம் வந்து அவங்க பின்னாடி வந்து அவங்க மேல கேஸ் ஃபைல் ஆகியிருக்கு அப்படின்றதுனால அவங்களுடைய விசா எல்லாமே ரத்து செஞ்சிருக்காங்க. சும்மா ஒரு வேன்ல பெயிண்ட் அடிச்சதுனால அதுக்கு வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஃபைன் வந்து ஒரு இதா எடுத்துக்கிட்டு இது ஒரு கேஸ், உங்க மேல கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய விசா ரத்து செய்யப்பட்டு நாடு கடத்துறதுக்கான அடுத்த கட்ட ப்ரொசீஜர்லயுமே இறந் இறங்கியிருக்காங்க அப்படின்றதும் அடுத்த கட்ட ஒரு பயத்தையே ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மாணவர்களுடைய விசா அதிகமா இப்போ ரத்து செய்யப்பட்டுட்டு இருக்கிறது. ஒரு சின்ன விதிமீறல், ஒரு சின்ன போக்குவரத்து விதிமீறல் அப்படின்னா கூட அவங்களுடைய விசா கிரீன் கார்டு அப்படின்றது ஆஹ் உடனே வந்து ரத்து செய்யப்படுறது இந்த ஒரு பயத்துக்கு காரணமா இருக்கு அப்படின்றதையுமே வந்து இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஐசிஇ அதிகாரிகளுடைய காவல்ல இருக்கக்கூடிய நிறைய மாணவ மாணவிகள் எல்லாமே ஏதாவது ஒரு போராட்டத்துல இல்ல ஏதாவது ஒரு சின்ன ஒரு விதிமீறல்ல அவங்களுடைய விசா கேன்சல் செய்யப்பட்டு தடுப்பு காவல்ல வைக்கப்பட்டு நாடு கடத்துறதுக்கான அடுத்த கட்ட ஒரு முயற்சிகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு டைம்ல கிரீன் கார்டு வச்சிருக்கவங்களுக்குமே வந்து ஒரு சமீபத்துல ஒரு எச்சரிக்கை விட்டு விடுத்திருந்தாங்க. உங்ககிட்ட கிரீன் கார்டு இருக்கு அப்படின்றதுக்காக நீங்க அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்க கூடாது, விருந்தினரா வந்தீங்க அப்படின்னா அந்த வேலையை மட்டும் பாருங்க, ஏதாவது அமெரிக்காவுக்கும் அதோடைய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுத்துற மாதிரி சின்ன விஷயம் பண்ணீங்கன்னா கூட உங்களுடைய கிரீன் கார்டு அப்படின்றது கேன்சல் செய்யப்படும் அப்படின்னு மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதனாலதான் ஒரு மாணவர்களா இருக்கட்டும், அரசு பணியாளர்கள், ஊழியர்கள், மற்ற தொழிலாளர்கள் எல்லாமே அவங்க இதுவரையிலும் வாழ்ந்த இதுல ஏதாவது பின்புலத்துல ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா, ட்ரம்ப்புடைய ஆட்சிக்கு அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணிருக்கோமா, அப்ப அதை நம்ம உடனே எடுத்துடணும், இல்லை அப்படின்னா இப்போ ஐசிஐ அதிகாரிகள் உடனுடனே வந்து எல்லாமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து அவங்களுடைய ப்ரூஃப் கையில வச்சுக்கிட்டே இருக்கணும், இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க கையில இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்துட்டு அடுத்த அடுத்த ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கு. இதனாலதான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கிரீன் கார்டு ஹோல்டர்ஸும் இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் நம்ம இங்க பார்க்க முடியுது. ஸோ இது முழுக்க முழுக்க அவங்கள வந்து தக்க வச்சுக்கணும், அவங்களுடைய வேலையா இருக்கட்டும், இல்ல ஒரு மாணவர்களா இருக்கட்டும், இல்ல அரசு வேலையா இருக்கட்டும், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஊக்கத்தொகையா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்காம போயிடுமோ, நம்மளையும் நாடு கடத்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல இந்த ஒரு விஷயத்துல ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய தகவல்கள் வெளிவந்துகிட்டு இருக்கு.